இந்த ஆண்டு IPL தொடர் தொடங்கி லீக் சுற்றுகள் முடிவடைந்து இப்போது பிளே ஆஃப் சுற்றுகளும் நடைபெற்று தற்போது இறுதிப் போட்டியும் நடந்துவிட்டது. ஆமாங்க, இந்த வருட IPL season என்பது பொதுவாகவே இதுவரையிலும் மற்ற IPL season போல் இல்லாமல் முற்றிலும் வித்தியாசமாக அமைந்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில்தான், அதாவது இந்த IPL சீசனில்தான் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக IPL போட்டிகள் இடையே 10 நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் நடைபெற்றது. அதே போல இந்த வருட IPL சீசனில்தான் நம்முடைய CSK அணி மிகவும் மோசமாக விளையாடியிருந்தது. புள்ளிப்பட்டியலில் 10வது இடத்திலிருந்து ஏற முடியாமல் கடைசி வரை 10வது இடத்திலேயே இருந்துவிட்டது. இதுபோன்ற சம்பவங்கள் என்பது IPL வரலாற்றில் இதற்கு முன்பு IPL ரசிகர்கள் பார்க்காத சம்பவங்களாகும். இதே போலத்தான் இப்போது இந்த வருட IPLஇன் இறுதிப் போட்டியிலும் கூட இதுவரை IPL ரசிகர்கள் பார்க்காத சம்பவமாக மாறிவிட்டது. ஏற்கனவே லீக் சுற்றுகள் நடந்து முடிந்து பிளே ஆஃப் சுற்றுகளும் நடந்து வந்த நிலையில் தற்போது IPLஇன் இறுதிப் போட்டியும் நடைபெற்றது. இந்த போட்டியில் RCB அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த இரு அணிகளும் இதுவரை ஒரு IPL கோப்பையை கூட கைப்பற்றியதே கிடையாது. அதாவது இத்தனை வருட காலம் IPLஇல் விளையாடிய போதும் கூட இந்த இரு அணிகளும் ஒரு தடவை கூட IPL champion பட்டத்தை வென்றது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த இரு அணிகள்தான் இந்த வருட சீசனில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அப்படியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்த இரு அணிகளும் இறுதிப் போட்டியில் வெறித்தனமாக களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணியை வெறும் 79 ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது RCB அணி. அதுவும் இந்த பஞ்சாப் அணியை பொறுத்தவரையில் மற்ற அணிகளிடமெல்லாம் அதிரடியில் வெளுத்து வாங்கி வந்தாலும் கரெக்டாக RCB அணி என்று வந்துவிட்டால் பொட்டி பாம்பாக அடங்கிவிடுகிறது. அதுவும் இந்த வருட லீக் சுற்றுகள் மற்றும் பிளே ஆஃப் சுற்றுகளில்தான் அப்படி என்று பார்த்தால் இறுதிப் போட்டியிலும் கூட அதே போல்தான் பஞ்சாப் அணி நடந்து கொண்டது. அதுவும் இந்த இறுதிப் போட்டியில் RCB அணியின் பந்து வீச்சு என்பது மிகவும் துல்லியமாக இருந்தது. அதனாலேயே பஞ்சாப் அணி பேட்ஸ்மேன்கள் கடுமையாக திணறினார்கள். பின்னர் இந்த 79 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய RCB அணியோ வெறும் 7 ஓவர்களிலேயே சேசிங் செய்து சேசிங்கிலும் பிரம்மாண்ட சாதனை படைத்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் RCB அணி வெற்றி பெற்று RCB ரசிகர்களுக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த IPL ரசிகர்களுக்கும் 18 வருட காத்திருப்புக்கு முடிவு கட்டியது RCB அணி. மேலும் இந்த இரு அணிகளுக்கும் நடக்க இருக்கும் இறுதிப் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில்தான் RCB அணி இந்தளவுக்கு சிறப்பாக விளையாடி காட்டியது. மேலும் என்னதான் இது ஒரு பயிற்சி போட்டியாக அமைந்தாலும் கூட கிட்டத்தட்ட இறுதிப் போட்டியிலும் கூட இதே அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸை RCB அணி வெளிப்படுத்துவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. ஏனென்றால் பயிற்சி போட்டியிலேயே பஞ்சாப் அணியை இந்தளவுக்கு பயமுறுத்திய RCB அணி கண்டிப்பாக IPLஇன் இறுதிப் போட்டியிலும் இதே அளவுக்கு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம்.